எங்கள் அண்ணன் ஆட்சியில் நாலஞ்சு மாதங்களுக்குள்ளேயே வந்து அண்ணா யூனிவர்சிட்டியோட தீர்ப்பு வந்துருச்சுங்கிறாங்க. அது பெருமை இல்லை, அது வருத்தத்துக்குரிய விஷயம். கட்சியில் இருக்க பெண் நிர்வாகிகளே எவ்வளோ அசிங்கமாக எவ்வளோ கொச்சையாக பேசுகிறாங்க. சேலம் சுஜாதான்னு நான் அவங்க பேரெல்லாம் சொல்லக்கூட விருப்பப்படலை என் வாயால். வணக்கம். நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களை வந்து ஒரு நாலு நாட்டுக்காக போய் இந்த செந்தூர் பற்றி பேசுகிறதுக்கும் நம்ம இந்தியாவோட இந்தியா பாகிஸ்தான் நிலைப்பாடுகளை பற்றி பேசுகிறதுக்கும் அலோவ் பண்ணியிருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு வந்து நல்ல விஷயந்தான். ஒரு நாடு ஃபுல்லாக போய் பேசிட்டு வர ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க கெயின் பண்ணுவாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான வேறு யாரையும் கூட அனுப்பியிருக்கலாம். பட் என்ன காரணத்துக்காக அதை செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னா ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இருக்கும். ஒரு பெண், அதாவது எப்படி வந்து அந்த செந்தூர் ஃபைட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு பெண்களை விட்டு, பெண்கள் எங்கள் வீட்டில் பெண்கள் எங்கள் நாட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, போய் சொல்லு, நீ மோடிக்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்களே, பெண்கள் அவ்வளோ வீக்கானவங்க கிடையாது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்கங்கிறத ப்ரூவ் பண்ண போக, அதே மாதிரி உலக நாடுகளில் கூட ஒரு பெண் போய் இந்த விஷயங்களை பேசுகிறாங்கன்றதுக்காக ஒரு அங்கீகாரத்துக்காக மிகவும் அருமையாக செயல்பட்டு கொண்டு இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். நல்லா நல்ல முறையில் செயல்படணும். ஆனால் இவ்வளோ உலக லெவலில் பேச அனுப்புகிற அவங்க நிஜமாலே நம்ம கட்சியில் தப்பு நடந்தால் கூட அவங்க கேட்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு என்னோட கருத்து. என்னென்னா, இப்போ நடக்கிற இந்த இதில் வந்து பார்த்தீங்களா, எங்கள் அண்ணன் ஆட்சியில் நாலஞ்சு மாதங்களுக்குள்ளேயே வந்து அண்ணா யூனிவர்சிட்டியோட தீர்ப்பு வந்துருச்சுங்கிறாங்க. அது பெருமை இல்லை, அது வருத்தத்துக்குரிய விஷயம். எல்லாரையும் மூடி மறைச்சிட்டு யாரோ ஒரு ஆளை குற்றவாளியாக்கி நிற்க வச்சு நீங்கள் செய்யறது வந்து இது பெருமைக்குரிய விஷயம் இல்லை, இது தவறான விஷயம்தான். அப்படி எல்லா கேஸ்லேயும் இருந்ததா நீங்கள் சொல்கிறீங்க? நாலரை ஆண்டு காலமாக பொள்ளாச்சி விஷயத்தில் வந்து செயல்படவில்லை. நாலரை ஆண்டு காலம், நாலு ஆண்டு காலம் உங்கள் அண்ணன் தான் அந்த ஆட்சியில் இருந்தார். வெறும் ஆறு மாதம் எடப்பாடி அவர்கள் இருந்திருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். நாலு ஆண்டு காலம் உங்கள் அண்ணன் தானே இருந்தார். அப்போ ஏன் அந்த பற்றி நீங்கள் கேட்கல? அப்போ அவரோட ஆட்சியில் தானே அது அதுவே டிலே ஆகிருக்குது. அப்போ இதை மாதிரி நான் அதை தான் சொல்கிறேனே, துரிதமாக இதே மாதிரியே நீங்கள் எல்லா கட்சி எல்லா கேஸையும் எடுத்தீங்கன்னா இந்த கேள்விக்கு பதிலே கிடையாது. இந்த கேஸை மட்டும் இவ்வளோ துரிதமாக எடுத்து உங்கள் ஆட்சி காலத்திலேயே இதுக்கு ஒரு தீர்ப்பை கொடுத்து இந்த ஃபைலை க்ளோஸ் பண்ண வேண்டிய அவசியம் என்னன்னு தான் மக்களோட கேள்வி. நீங்கள் என்ன தான் க்ளோஸ் பண்ணாலும் மக்களுக்கு ஒரு ஈக்கனா இருக்குது, ஒரு கொஸ்டின் இருக்குது, எல்லார் மனதிலையும் இருக்குது, இது மூடி மறைக்கப்பட்டிருக்கு இந்த விஷயங்கள்ன்ட்டு. அதுக்கு மாற்று கருத்து இல்லவே இல்லை. பரவாயில்ல, நீங்கள் எப்போவுமே அப்படி தானே சாராயம் குடித்து பெண்கள் விதவை ஆகுறாங்கன்னு நீங்கள் பேசியிருக்கீங்க. ஆனால் இப்போ சாராய ஃபேக்ட்ரி உங்கள் கட்சியில் இருக்கவங்க ஃபேக்ட்ரியிலேருந்து தான் எல்லாமே சப்ளை ஆகிட்டு இருக்கு. பல விதவைகள் பல மடங்கு சாராய வியாபாரத்தில் கொழிக்கிற நீங்கள் பல விதவைகள் பல கொடுமையான விஷயங்களை நீங்கள் பார்த்துருக்கலாம். நீங்கள் ஏன் இதுக்கு குரல் கொடுக்கல? நீங்கள் எப்படி இதுக்கு எல்லாத்துக்கும் எதிர்த்து குரல் கொடுக்குற நீங்கள் இதுக்கும் எதிர்த்து நீங்கள் குரல் கொடுத்துருக்கணும். ஆனால் குரல் கொடுக்காம இதையெல்லாம் ஏன் நீங்கள் அப்போ எப்படி பேசுனீங்க?
உங்கள் அண்ணன் பேசியிருக்காரு, ஏன் உங்கள் அப்பா பேசியிருக்காரு, என்னுடைய முதல் கையெழுத்து நான் வந்து மதுவிலக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஏன் உங்கள் அப்பா சொன்னாரே, உங்கள் அப்பா காலத்துக்கு அப்புறம் உங்கள் அப்பாவுக்கு பேனா வைக்கிறீங்க, உங்கள் அப்பாவுக்கு வந்து அங்கங்கே சிலை வைக்கிறீங்க, உங்கள் அப்பா பேரில் எல்லாத்தையும் போட்டுக்கிறீங்களே, அந்த மது விலக்கு செய்ய சொன்னாரே, அதையாவது பாதிக்கு பாதி செஞ்சீங்களா நீங்கள்? இதையெல்லாம் ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க கனிமொழி? நீங்கள் நீங்கள் ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க உங்கள் அண்ணன்ட்ட? இதெல்லாம் கேட்கல, எதுவும் கேட்கல. ஒரு கேவலமாக பேசுகிறாரு பொன்முடி. என்ன பட்டைக்கும் நாமத்துக்கும் எவ்வளோ அழகான விளக்கத்தை கொடுத்துருக்கிறாரு. எவ்வளோ அசிங்கமாக எவ்வளோ கொச்சையாக பேசுகிறாங்க. உங்கள் உங்கள் கட்சியில் இருக்க பெண் நிர்வாகிகளே எவ்வளோ அசிங்கமாக எவ்வளோ கொச்சையாக பேசுகிறாங்க. சேலம் சுஜாதான்னு நான் அவங்க பேரெல்லாம் சொல்லக்கூட விருப்பப்படலை என் வாயால். ஏன்னா அவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க. அவங்களெல்லாம் கட்சியிலேருந்தே நீங்கள் நீக்கியிருக்க வேண்டாமா? ஆ அது இருக்காங்க. இந்த மாதிரி கொச்சையான பேச்சு ஆண்கள் தான் உங்கள் கட்சியில் பேசுகிறாங்கன்னா பெண்கள் கூட பேசுகிறாங்களே, அதையெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்களா? இதுக்கெல்லாம் நீங்கள் குரல் கொடுக்க மாட்டீங்களா? முதல்ல நம்ம நம்ம பக்கம் இருக்கிற குறைகளை சரி செஞ்சுட்டு மற்றவங்களை கேள்வி கேட்கலாம். எதையுமே நீங்கள் கேட்கறது இல்லை. எவ்வளோ நேத்தி ஒரு பையனை பார்த்தீங்கன்னா போதையில் அவங்க அப்பா காலை வெட்டிட்டு கையில் வச்சுக்கிட்டு நிற்கிறான். நீங்கள் பேப்பரை எடுங்க, ஒரு பேஜ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இங்கே கொலை பண்ணியிருக்காங்க, அங்கே கொலை பண்ணியிருக்காங்க, போதை அடிச்சுட்டு ரெண்டு பேர் கொலை, நான் ஒரே இதில் கத்தியால் குத்து, பள்ளி மாணவிகளை காதலுக்காக குத்து, இப்படின்னு ஒரே கொலை கொலை கொலை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி திருநெல்வேலியில் ஒம்பது பேரை கைது பண்ணியிருக்காங்களாம். என்னென்னா பட்டா கத்தியும் துப்பாக்கிகளும் வச்சு சுற்றிக்கிட்டு இருந்தாங்கன்ட்டுன்னு. அப்போ இவ்வளோ கேவலமான ஒரு ஆட்சி நடக்குதுன்னு நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? நீங்கள் இதுக்கெல்லாம் ஏன் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க? பெண்களை எங்கே பார்த்தாலும் வன்கொடுமையும் பாலியல் கொடுமையும் பண்ணுறாங்களே, நீங்கள் கேள்வி கேட்க மாட்டீங்களா? ஏன் கேள்வி கேட்கல? நீங்கள் கேள்வி கேட்கணும்னு நாங்கள் விரும்புகிறோம். நீங்கள் கேள்வி கேட்கணும். நீங்கள் எப்படி வந்து எல்லாரும் பெருசாக சொல்கிறாங்க பொன்முடிக்காக கேள்வி கேட்டீங்க, அந்த ஒரு ஆளுக்காக கேள்வி கேட்கறல. எல்லா விஷயங்களுமே தப்புனா தப்பு, நியாயம்னா நியாயம். அது யாராக இருந்தாலும் நீங்கள் ஒரு ஆளாக சொல்லணும் இல்லையா? ஐயோ நம்ம சொன்னால் எப்படி அவங்க கேட்டுக்குவாங்களோ கேட்டுக்க மாட்டாங்களோ, அவங்க எடுத்துக்குவாங்களோ எடுத்துக்க மாட்டாங்களோன்னு பாலிசியாக வாழ்கிறதுக்கு பேர் பதவியில் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. மனசில் பட்டதும் நியாயம்னா நியாயம், தப்புனா தப்புன்னு தட்டி கேட்குறவங்க தான் அந்த பொறுப்புலையும் அந்த ஆட்சியிலையும் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு நம்ம நடந்து போயிட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு, வீட்டுக்குள்ளே அடிச்சுக்கிட்டா தெரியாதுங்க, ரோட்டில் அடிச்சுக்கிட்டா நான்லாம் இறங்கி ஏன்ப்பா அடிக்கிறேன்னு கேட்பேன். எதுக்காக அடிக்கிற? ரோட்டில் வச்சு அடித்தா நான் கேட்பேன், வீட்டுக்குள்ளே அடித்தா நான் கேட்க மாட்டேன்னு. ஏன்னா ஒரு அநீதி நடக்கும்போது இறங்கி கேட்குறவங்க தான் சிறந்த அரசியல்வாதின்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.